ஜாபாலி ரிஷி. இந்த பேச்சுக்கு பேர் சார்வாகம். சார்வாகம்னா இந்த நாஸ்திக பேச்சு. சார்வாகம்னா அது கேலிக்குரியது, பரிகாசத்திற்குரியது, நிராகரிக்க தகுந்தது அப்படின்லாம் அர்த்தம். இந்த மாதிரி பேச்சு அப்போ ராமாயணத்தில் அந்த காலத்திலே இடம்பெற்றிருக்கு. இந்த மாதிரி ஜாபாலி சொன்ன உடனே ராமருக்கு கடும் கோபம் வருது. அவர் ஒரு ரிஷியாக இருந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு நான் கூசலையான்னு ஆரம்பித்து தர்மத்தை உபதேசம் பண்ணுறார் ராமர், ஆஸ்திக உபதேசம். அப்போ வசிஷ்டரும் சொல்கிறார், ஜாபாலியும் சொல்கிறார், இது உண்மையாக பேசினது இல்லை, எப்படியாவது நீ திரும்பி அயோத்திக்கு வந்துட மாட்டியான்றதுக்காக பேசின விஷயம், நீ தப்பாக நினைக்காதப்பான்ற அதுக்காக பேசியிருக்காங்க. வசிஷ்டரும் சொல்கிறார், ஜாபாலி அப்படிப்பட்டவர் இல்லை, அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது, அவ்வளோ பெரிய ஞானி, அவர் பேசினார்னா ஒன்றே.